சிவா திருச்சிற்றம்பலம் தெய்வானே சுவாமிநாதன் அறிமணம் ஜென்மம் நிறைந்தது சென்றவர் வாழ்க சிந்தை களங்கிட வந்தவர் வாழ்க நேரில் கண்களும் காய்க நிம்மதி நிம்மதியூவிடம் சூழ்க ஜனமும் பூமி புதியது இல்லை மரணத்தை போல் ஒரு பழையதும் இல்லை இரண்டு மில்லா வீடில் இயற்கையும் இல்லை இயற்கையின் ஆணைதான் தன் ஞானத்தின் இல்லை பாசமுழாவிய கண்களும் எங்கே பாய்ந்து துளாவிய கைகளும் எங்கே தேசமலாவிய கால்களும் எங்கே நீ ஒன்றதென்றது சாம்பலும் எங்கே கண்ணில் தெரிந்தது காற்றுடன் போக மண்ணில் பிறந்தது மண்ணுடன் சேர்க எலும்பு தசை கொண்ட உருவங்கள் போக அந்த இன்னுயிர் வாழ்க பிறப்பு இல்லாமலே நாள் ஒன்றும் இல்லை இறப்பு இல்லாமலும் நாள் ஒன்று இல்லை நேசத்தினால் ஒரு நினைவுகள் தொல்லை மறதியை போல் ஒரு மாமருந்தில்லை கடல் தோறும் ஆறுகள் கழங்குவதில்லை தரை தொடும் தாரைகள் அழுவதும் இல்லை நதிமலை போன்றது விதி ஒன்று கண்டும் மதி கொண்ட மானுடன் மயங்குவதென்ன மரணத்தினால் சில கோபங்கள் தீரும் மரணத்தினால் சில சாபங்கள் தீரும் வேதம் சொல்லாததை மரணங்கள் கூறும் விதை ஒன்று வீல் திடீர் செடி வந்து சேரும் பூமிக்கு நாம் ஒரு யாத்திரை வந்தோ யாத்திரை தீரும் முன்னித்திரை கொண்டோ நித்திரை போவது நீதி என்றாள் யாத்திரை என்பது தொடர்கதையாகும் தின்றலின் பூங்கரம் தீண்டிடும் போது சூரிய கீற்றொழி தோன்றிடும் போது மழளையின் தேன்மொழி செவியூறும் போது மாண்டவர் இம்முடன் வாழ்ந்திடக்கூடும் மாண்டவ சுவாசங்கள் காற்றுடன் சேர்க தூயவர் கண்ணொழி சூரியன் சேர்கள் போதங்கள் பொன்னுடன் சேர்க, போனவர் புண்ணியம் எம்முடன் சேர்க, எம்முடன் சேர்க